எப்பவுமே வேலவன் ஸ்டோர்ஸ் வாங்க. Okay
Okay, thank you. Done with my shopping. Chalo chalo, bye bye bye.
Velavan stores, Usman road, T Nagar, Chennai மற்றும் தூத்துக்குடி.
திருவள்ளுவரை வந்து அஞ்சு மொழியில ஹிந்தி, மலையாளம், தெலுங்கு, கன்னடம், ஆங்கிலம், ஆங்கிலம் தானே, ஆங்கிலம், தமிழ், இத்தனை மொழியில இன்னைக்கு காலகட்டத்தில் கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தா அவரை வந்து நம்ம பாராட்டணும். காரணம்னு கேட்டால் இன்னைக்கு சினிமா துறையே மாறி போச்சு. அந்த இதில் சொல்லுவார்ல, சின்னதம்பி படத்தில் சில்ல சிக் சிக்கன் சிக்கன் வந்துட்டு சில்லி சிக்கன் வந்து பெப்பர் சிக்கன் என்னென்னமோ மாறி போச்சுங்கிற மாதிரி எவ்வளவோ மாறி போய் இன்னைக்கு திருவள்ளுவரை பற்றி இன்னைக்கு சிறப்பாக அஞ்சு மொழியில் இன்னைக்கு மிகப்பெரிய ஜாமான்களை வச்சு வெளியிட்டிருக்காரு. அதனால அடுத்த ஒரு படம், படம் பேர் என்ன? அடுத்த படம் நம்ம எடுக்க போகிறது, ஆ அடுத்த படமும் எடுக்க போகிற கருங்காலி வீரன்னு. இந்த திருவள்ளுவருடைய சப்போர்ட்டோட அவர் அடுத்த இந்த கருங்காலி வீரனை எடுத்து மிகப்பெரிய வெற்றி அடையணும். காரணம் உண்மையிலேயே இன்னைக்கு இருக்கிற ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஒரு திருவள்ளுவரை உருவாக்கி இன்னைக்கு உலகம் முழுக்க பேர் போல் சொல்லி பண்ற இந்த வடிவேல் சிவாவுக்கு எங்கள் தயாரிப்பாளர் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். அனைவரும் அடுத்தடுத்து பேசுவாங்க. நன்றி, வணக்கம்.
ஆ, வந்திருக்க எல்லா பெரியவங்களுக்கும் என்னோட வணக்கம். நான் பெங்களூர். என்னோட தமிழ் தப்பா இருந்தா தயவு செஞ்சு மன்னிச்சிடுங்க. இங்க இருக்கிறவங்க எல்லாருமே சுத்தமான தமிழ் பேசும்போது லைக் எனக்கு கொஞ்சம் ஆக்வர்டா ஃபீல் ஆகுது, நம்ம தமிழ் சுத்தம் இல்லையோன்னு. ஸோ ஃபர்ஸ்ட் மன்னிப்பை கேட்டுக்கிறேன். எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். ஓம் நம சிவாயா. இங்க இருக்க நான் சிவன் தான் காரணம். நான் இங்க நிக்கிற தகுதி இருக்கா இல்லையா எனக்கு தெரியாது. ஏன்னா எனக்கு தமிழ் படிக்க வராது, கன்னடா மட்டும் தான் எழுத படிக்க வரும். இங்க நிக்கிறேன்னா சிவனோட ஆசீர்வாதம். ஆனா தமிழுக்கு ஒண்ணுனா முதல் பொண்ணா நான் தான் வந்து நிக்குவேன். அது ஒரு அதிகாரத்துல அந்த ஒரு ப்ரௌட் ஃபீல தான் நான் இன்னைக்கு நிக்கிறேன், சிவனோட ஆசீர்வாதம். இந்த மாதிரி கான்செப்ட் யோசிச்ச எங்க டைரக்டர் சாருக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா என்ன மாதிரி தமிழ் படிக்காதவங்களுக்கு யூடியூப் தான் எல்லாம். ஸோ யூடியூப்ல அஞ்சு லாங்குவேஜ்ல ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. தயவு செஞ்சு எல்லாருமே என்ன மாதிரி யங்ஸ்டர்ஸ் கண்டிப்பா பார்க்கணும். thirukkural சொன்ன மாதிரி வாழ்க்கை எப்படி வாழணுன்றது கற்றுக் கொடுக்கும். எனக்கு தெரியும், ஒரு நான் இப்போ டுவெண்ட்டி எயிட் ஓகேங்களா, இந்த டுவெண்ட்டி எயிட் இயர்ஸ்ல வாழ்க்கை வாழ தெரியாம வாழ்ந்திருக்கேன். எல்லாருமே பிஸி, பேரண்ட்ஸ் பிஸி, டீச்சர் எல்லாருமே பிஸி, நம்ம ஃப்ரெண்ட்ஸ் பிஸி, எல்லாமே பட்டுதான் திருந்தேன் நான். ஆனா thirukkural மூலியமா நம்ம படாமலே புரிஞ்சுக்கலாம். அதுக்காக தயவு செஞ்சு thirukkural பாருங்க. யூடியூப்ல இருக்கு, ஃபைவ் லாங்குவேஜ்ல இருக்கு. Language is not a barrier. Please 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 subscribe பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்க டைரக்டர் சாரை சப்போர்ட் பண்ணுங்க. என்னோட தமிழ் தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. எனக்கு தமிழ் ரொம்ப பிடிக்கும். தமிழ்நாடு தமிழ்நாடு தமிழ் பொண்ணு நான்.
அது அந்த ஒரு அதிகாரத்துல தான் நான் இங்க இருக்கேன். ஸோ thanks எல்லாருக்குமே நன்றி.
நீங்களும் வளரணும். பெரிய படங்கள்லாம் புக்காகி பெரிய நடிகையாக வர வாழ்த்துக்கள்.
தமிழுக்காக தமிழ் மெசேஜோட தான் நான் எல்லா படமும் பண்ணணும்னு நினைக்கிறேன்.
திருக்குறளை யார் பார்ப்பார்கள் என்றுதான் தமிழ்நாட்டில் கேட்கிற நிலை இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு எத்தனையோ அறிவியல் தொழில்நுட்பங்கள் முன்னேறி இருக்கின்றன. இப்போதுதான் சென்ற வாரத்திலே இருந்து எங்கள் திராவிடம் நூறு வலையொலியில் கூட திருக்குறள் பற்றி நானும் வள்ளுவ செல்வர் கும்பகோணம் புண்ணியமூர்த்தி அவர்களும் உரையாடுகிற ஒரு தொடரை தொடங்கி இருக்கிறோம். தொடங்கும் போதே நான் சொன்னேன், இன்றைய அரசியல் அடிதடிகளை பற்றி பேசினால் ஐம்பதாயிரம் பேர் பார்ப்பார்கள் என்றால், திருக்குறளை பற்றி பேசினால் ஐந்தாயிரம் பேர் பார்த்தாலே வெற்றி தான் என்று சொன்னேன். இன்றைக்கு வரைக்கும் ஒரு வாரத்தில் மூவாயிரத்தி ஐநூறு பேர் தான் பார்த்திருக்கிறார்கள். நான் அதை குறைவென்று கருதவில்லை. மூவாயிரத்தி ஐநூறு பேர் முக்கால் மணி நேரம் திருக்குறள் பற்றிய ஆழ்ந்த உரையாடலை கேட்பதற்கு இந்த தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்பதே நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. இதனை வடிவேல் சிவா அவர்களுக்கு இப்படி ஒரு எண்ணம் வந்து ஒரு திருக்குறளுக்கான அந்த குறும்படத்தை மட்டும் நான் பார்த்தேன். தீயினால் சுட்ட புண் உள்ளாறும் ஆறாதே நாவினால் சுட்ட வடு என்கிற அந்த திருக்குறளுக்கு ஒரு ஐந்து நிமிடத்தில் ஓடுகிற ஒரு படத்தை இவர்கள் தயாரித்திருக்கிறார்கள். அதை மட்டும் நான் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்து கொண்டிருக்கிற போதே அந்த குறள் நமக்கு நினைவுக்கு வருகிறது. அதுதான் அந்த படத்தினுடைய வெற்றி. ஒரு பெரியவர் நடித்த தோழரும் இங்கேதான் இருக்கிறார். அவர் தன் மகன் வீட்டிலே தங்கியிருக்கிறார். நான் அந்த காட்சிக்காக சொல்கிறேன். அந்த வசனம் எப்படி இருக்கிறது, அந்த நாவினால் சுட்ட வடு என்றால் அது என்ன என்பதற்காக அதை சொல்லுகிறேன். தன் மகன் வீட்டிலே இருக்கிறார். வயதானவர், தோட்ட வேலையெல்லாம் பார்த்து விட்டு பசி வந்து விட்டது. மருமகளிடத்துல வந்து தாய் சாப்பாடு தயாராயிடுச்சான்னு கேட்கிறார். அவ்வளவுதான். அதுக்கு அந்த பொண்ணு சொல்லுது, இப்பதான் வேகுது இல்லை, அப்புறம் கொட்டிக்கலாம், அவ்வளவுதான். அது கொட்டுகிறது. அந்த சொல் ஒரு மனிதனை கொட்டுகிறது. அதுதான் தீயினால் சுடுவ தீயினால் சுடுவதை விட கொடுமையானது. அந்த அந்த படத்திலேயே ஒரு காட்சி இருக்கிறது. அடுத்த காட்சியிலே ஒரு குழந்தை அந்த தீக்காயப்பட்டு விடுகிறது. அந்த காயம் ஆறுகிறது, இது ஆறவில்லை என்பதை ஒரு படமாக காட்டியிருக்கிற அழகை நான் பார்த்து ரசித்தேன். சரியாக சொல்ல வேண்டுமானால் இன்றைக்கு என்னால் வர இயலாத சூழலில் தான் நான் இருந்தேன். ஒரு கண் அறுவை சிகிச்சைக்கு பிறகு ஏறத்தாழ பதினைந்து நாள்கள் நான் இப்படி வீட்டில் இருந்ததே இல்லை. பதினைந்து நாள்கள் வீட்டிலேயே இருந்துவிட்டு இன்று காலையிலே இருந்து எங்கள் திராவிட பள்ளி நேர்முக சந்திப்பு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. தோழர் அருள்மொழி பேசிக் கொண்டிருக்கிறார். நான் அங்கு பத்து மணிக்கெல்லாம் இருந்திருக்க வேண்டும். ஆனாலும் வடிவேல் சிவா இங்கே என்னை அழைத்து வந்திருக்கிறார் என்பதை விட வள்ளுவர் என்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறார் என்பதுதான் உண்மை.
ஒரு சாதாரணமான ஒரு திரைப்பட தொடக்க விழாவாக இருந்தால் மன்னித்துக் கொள்ள வேண்டும், வர இயலாது என்றுதான் சொல்லியிருப்பேன். வள்ளுவரை ஒருவர் திரைப்படமாக்கும் போது வர இயலாது என்று சொல்லுவது தமிழுக்கும் இந்த சமூகத்துக்கும் செய்கிற துரோகமாக இருக்கும். ஆனாலும் ஒரு அனுமதியோடு தான் வந்தேன். பதினோரு மணிக்கு வந்துவிட்டு நான் பத்து ஐம்பதுக்கே வந்துட்டேன். பதினோரு மணிக்கு தொடங்குங்கள், பதினொன்று பதினைந்துக்கு என்னை விட்டுவிட வேண்டும் என்கிற வாக்குறுதியை கேட்டுக்கொண்டுதான் வந்தேன். ஆனால் நிகழ்ச்சி தொடங்கியதே பதினொன்றே முக்கால் தான் என்பதால் அவர்களாலும் தவிர்க்க இயலவில்லை. எனவே நான் பேசி முடித்துவிட்டு உடனடியாக புறப்பட்டால் அதற்காக இந்த அவை என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் அங்கே எல்லோரும் காத்திருக்கிறார்கள். எனவே என்னை மன்னித்துக் கொள்ள வேண்டும். வள்ளுவரை பெருமைப்படுத்துவதற்காக நாம் வரவில்லை, வள்ளுவரால் பெருமை பெறுவதற்காக வந்திருக்கிறோம். அதுதான் உண்மையான செய்தி. ஐந்து மொழிகள் என்பது எனக்கு இன்னமும் மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாமே நமக்குள் பேசிக்கொண்டு தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, தனியே அவருக்கு ஒரு குணம் உண்டு, அமிழ்தம் அவரது மொழியாகும் என்று நாமக்கல் கவிஞர் யாரிடத்தில் சொன்னார் என்றால் தமிழரிடத்திலே தான் சொன்னார். தமிழர் என்று ஒரு இனம் உண்டு, அப்படியா என்று தமிழர்கள் கேட்டுக்கொண்டார்கள். அமிழ்தம் அவரது மொழியாகும் என்று தமிழர்களிடத்தில் தான் சொன்னார், அப்படியா என்று கேட்டுக்கொண்டார்கள். இல்லை, இப்போது நாம் வடக்கே சொல்லலாம், தெற்கே சொல்லலாம், வெளிநாடுகளிலேயும் சொல்லலாம். அன்றைக்கு ஒரு வியப்பான செய்தியை நான் பார்த்தேன். நான் ஒரு வலையொலியிலே பேசிய பேச்சை ஒரு நண்பர் ஒளிபரப்பினார். என்ன வியப்பு என்றால், நான் இந்தியிலே பேசிக் கொண்டிருக்கிறேன். எனக்கு இந்தியில ஒரு எழுத்து கூட தெரியாது. எனக்கு தமிழ் தான் தெரியும், அரைகுறையாக ஆங்கிலம் தெரியும். ஆனால் நான் எனக்கே தெரியாமல் எப்படி இந்தியிலே பேசுகிறேன் என்றால், இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ் என்கிற செயற்கை நுண்ணறிவு மூலமாக நீங்கள் எந்த மொழியில் பேசினாலும் அதை இன்னொரு மொழியிலே கொண்டு வந்து விடலாம் என்கிற நிலைக்கு வந்திருக்கிறோம். இது வளர்ச்சி தான், ஆனாலும் கொஞ்சம் ஆபத்தான வளர்ச்சி. இந்தியில என்ன பேசுகிறேன் என்று எனக்கே தெரியாது. ஏன் இப்படி பேசினா என்றால் நான் பேசவே இல்லை என்று சொல்ல முடியாது. எனவே அறிவியலினுடைய வளர்ச்சி அதனுடைய உச்சத்தை நோக்கி போய்கொண்டிருக்கிறது. அதை நன்மைகளுக்காக, சமூக மாற்றங்களுக்காக பயன்படுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தில் இந்த திருவள்ளுவர் thirukkural காணொலி அகம் என்கிற அந்த பெயரே நமக்கு மகிழ்ச்சி தருகிறது. அதை தொடங்கி இருக்கிற அனைவருக்கும் மேடையில அண்ணன் முத்துலிங்கம் உட்பட மூத்தவர்கள் பலரும் இருக்கிறார்கள். தயாரிப்பாளர் சங்கத்தினுடைய தலைவர் அன்பு செல்வன் இருக்கிறார். எனவே ஐயா ரத்னவேல் அவர்கள் தமிழ் மீதும் தமிழ் இனத்தின் மீதும் எவ்வளவு பற்றுடையவர் என்பதை நான் அறிவேன். தோழர் கயல் அமர்ந்திருக்கிறார். எனவே இப்படிப்பட்ட ஒரு அரங்கில் அதனை திறந்து வைக்கிற வாய்ப்பையும் பெருமையும் எனக்கு அளித்திருப்பதற்காகவும் அவர்களுக்கு நான் நன்றி சொல்லுகிறேன். இந்த thirukkural காணொலி அகம் வளர வேண்டும், பரவ வேண்டும், நல்ல thirukkural கருத்துக்களை மக்களிடம் பரப்ப வேண்டும் என்கிற என்னுடைய விருப்பத்தை சொல்லி வாய்ப்புக்கு மீண்டும் ஒரு முறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வேண்டுகோள்.
என்னுடைய ஏழு வருஷ முயற்சி இது. ஏழு வருஷ முயற்சியில் எனக்கு நிறைய வந்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. பட் அது நான் பின்னாடி கூட பேசுகிறேன். ஆனால் இப்போது எம்எல்ஏ அவர்கள் வந்து சொன்ன வார்த்தைக்காக ஒரே ஒரு கோரிக்கை ஐயா, இது வந்து நான் கலைஞர் கையால் தான் இது ஓப்பன் பண்ணணுன்ற என்னுடைய ஆசை ஃபர்ஸ்ட். ஏன்னா திருக்குறளுக்கு வந்து விளக்க உரை கொடுத்தது வந்து ரொம்ப ரொம்ப அது வந்து கலைஞர் ஐயாவை சேரும், தமிழ் புலவர் அந்த அந்த அளவுக்கு அவர் சொல்லலாம். அவர் கையால் திறக்க வைக்கக்கூடிய வாய்ப்பு எனக்கு கிடைக்கல. இப்போ அவருடைய சன் நமது முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் கையால் அடுத்தது வந்து இந்த நிகழ்ச்சி நடக்கணுன்றது உங்ககிட்ட ஒரு கோரிக்கையாக வைக்கிறேன். அது அந்த கட்சி சார்பாக அவர் அவர் இதுக்கு துணையாக இருந்து எனக்கு எல்லா சப்போர்ட்டும் செஞ்சு கொடுக்கணும். நன்றி ஐயா.